சொல்றீங்க. அதுக்கப்புறம் ஒரு மென்டலா பார்த்து விசாரணை பண்ணிட்டான்னு வைங்க, மென்டலா இருக்கு மனநோய், அதுக்கும் தண்டனை கிடையாது. அது எப்படி சொல்றாங்க? இது வந்து பொம்பளை, ஒரு நல்ல சுய நினைவோடு இருக்கிற பொம்பளை பைத்தியம் முடிச்ச ஒரு ஆம்பளை கூட்டிட்டு கணக்கு பண்ணிட்டு போய் அவன் வந்து அவனுக்கு எடுத்துட்டான்னு வைங்க, அவனை வச்சு தன்னுடைய தேவையை முடிச்சுக்கிட்டாள் என்று சொன்னால் அவள் மீது லாகத்தாலேகா, அவளுக்கு தண்டனை இல்ல. அப்ப இதெல்லாம் என்ன அர்த்தம்? பார்த்து இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து சிறுமியை சீரழித்தா தண்டனை கிடையாதான். சிறுமியா இருக்கான்னு வைங்களேன், சிறுமியா அதாவது சீரழிக்கிறது பாத்துக்கிறேன், இவ 15 13 வயசுக்கு மேல இருக்காள கீழே இருக்கான்னு பாத்துக்கிறேன், மேல இருந்தான்னு வைங்க, அதுக்கு சொல்றாங்க, நான் மொழிபெயர்த்து சொல்ல இயலாது, அவ்வளவு அசிங்கமா சொல்றாங்க. ஏன் அந்த தண்டனை இல்லைன்ற விளக்குறதுக்கு வந்து ரொம்ப, அதாவது இவ சின்ன பிள்ளைக்கு அது மாதிரி கெடுக்கக்கூடிய நேரத்தில் அவளுடைய உறுப்பு இடம் கொடுக்காது இல்லையா, அதனால இடம் கொடுக்காத இடத்தில் செஞ்சதனால் அவனை தண்டிக்க முடியாது, அதற்குரிய இடம் கிடையாது. அது இடம் கொடுக்கிற ஒரு ஆள் போய் விசாரம் பண்ணாதான் அவனை தண்டிக்க முடியும்னு சொல்லி இப்படிலாம் ஒரு அருவருக்கத்தக்க வகையில கேவலமான வகையில எழுதி வைத்து இதெல்லாம் மதரசாவில் ஓதி கொடுக்கிறார்கள். இதெல்லாம் சின்ன சின்ன பசங்களுக்கு பாடம் நடத்துகிறார்கள். இதை எழுதினவர்கள் தொழுகையை பத்தி எப்படி எழுதியிருப்பாங்க? இதை எழுதினவர்கள் நோன்பை பத்தி எழுதின ஆராய்ச்சி எந்த லட்சணத்தில் இருக்கு?